CricWorld ஃபேன்ஸுக்கு வணக்கம். CSK சென்னை சூப்பர் கிங்ஸ் அந்த டீமோட full squad analyse and 11 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்துடலாமா? சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் உடனுக்குடன் வீடியோ உங்களை தேடி வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு ஆக்ஷனில் பண்ண நம்ம CSK பைஸ்லாம் பார்த்துடலாமா? Akeal Hosein 2 crore base price, Prashant Veer 13 lakhs 14 கோடி வரைக்குமே போனாருங்க. கார்த்திக் சர்மா 13 லேக்ஸ், அவரும் 14 கோடி வரைக்குமே போயிருக்காரு. Matthew Short 1.5 crore base price, அதே பேஸ் ப்ரைஸ்லேயே அவர் தூக்கியிருக்காங்க. அமன் கான் 13 லேக்ஸ் 14 லேக்ஸ் வரைக்கும் போய் வாங்கியிருக்காங்க. சர்ஃப்ராஸ் கான் 75 லேக்ஸ் 75 லேக்ஸ் பேஸ் ப்ரைஸ்லேயே எடுத்திருக்காங்க. மேட் ஹென்ரி 2 க்ரோர் அதே பேஸ் ப்ரைஸ்லேயே அவர் தூக்குனது நல்ல ஒரு விஷயம். ராகுல் சாகர் 1 க்ரோர், அவரை 5.2 க்ரோர் வரைக்குமே ஃபைட் பண்ணி வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். சாட் ஃபால்க்ஸ் 75 லேக்ஸ், அவரை 75 லேக்ஸ் பேஸ் ப்ரைஸ்லேயே தூக்கியிருக்காங்க. அப்புறம் ட்ரேடு மூலியமாக வாங்கப்பட்ட நம்ம சஞ்சு சாம்சன் 18 கோடி வரைக்குமே போய் பண்ணி அவரை வாங்கியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம CSKவோட Full Squad பார்த்துடலாமா? Ruturaj Gaikwad, Dewald Brevis, Ayush Mhatre, Sarfaraz Khan, MS Dhoni, Sanju Samson, Urvil Patel, Karthik Sharma, Anshul Kamboj, Jamie Overton, Ramakrishna Ghosh, Prashant Veer, Shivam Dube, Aman Khan, Matthew Short, Jack Foulkes, Khaleel Ahmed, Noor Ahmad, Mukesh Choudhary, Nathan Ellis, Shreyas Gopal, Gurpreet Singh, Akeal Hosein, Matt Henry and ராகுல் சாகர். அவ்வளோதாங்க ஸ்குவாடு. அடுத்து நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸோட அந்த லெவன்ஸ் எப்படி அமைய போகுது 2026இல் அப்படிங்கிறத பார்த்துடலாமா? என்னோட ஒப்பீனியன் படி ஆயுஷ் மாத்ரே அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் தாங்க ஓப்பனிங் பண்ண போகிறாங்க. ஒரு சஞ்சு சாம்சன் ஒன் டவுனில் வரதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஏன்னா இந்த பேர் வந்து ஏற்கனவே நிறையா பண்ணியிருக்காங்க. ஆயுஷ் மாத்ரே அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் போன வருஷமே பார்த்தோம், நல்ல ஒரு ஓப்பனிங் பேராகவே இருந்துச்சு. பட் சஞ்சு சாம்சனும் ஓப்பனிங் வரலாம், எப்படி வேணாலும் நடக்கலாம். பட் என்னோட ஒப்பீனியன் படி ஆயுஷ் மாத்ரே அண்ட் ருதுராஜ் கெய்க்வாட் ஓப்பன் பண்ணணுங்க. ஆயுஷ் மாத்ரே சூப்பரான ஒரு யங்ஸ்டர், நல்லா அண்டர் 19ல் கலக்கிட்டு வராரு. ருதுராஜ் கெய்க்வாட் ஃபார்மை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை, அவரோட ஃபார்ம் எப்பயுமே நல்லா தான் இருந்திருக்கு. வாய்ப்புகள் மட்டும்தான் கிடைக்க மாட்டுது, மற்றபடி கிடைச்ச வாய்ப்புகள்லாம் அவர் விட்டதில்லை, எல்லாம் ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காரு நான் எந்த மாதிரி ஒரு பேட்டர் அப்படிங்கிறது. ஓகேங்களா? நம்பர் 2ல் ருதுராஜ் கெய்க்வாட், நம்பர் 3ல் நம்ம சேட்டன் சஞ்சு சாம்சன். நம்ம ஆர்ஆர்லேருந்து 18 கோடிக்கு ட்ரேடு மூலியமாக வாங்கப்பட்ட சஞ்சு சாம்சன் சூப்பராகவே சூட் ஆவார். ஒரு விக்கெட் கீப்பரு, ஒரு ஓப்பனராக இருந்து கலக்குவார். அவரோட அந்த பழைய ஃபார்ம் திரும்ப வந்தே வந்தே ஆகணும். CSKக்கு அவரோட அந்த கடமை உணர்ச்சி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஓகேங்களா? நம்பர் 4ல் நம்ம டெவால் பிரேவிஸ், ஒரு காட்டான், ஒரு அதிரடியாக ஆடக்கூடிய ஒரு பவர் ஹிட்டர்னால் நம்ம டெவால் பிரேவிஸை சொல்லி ஆகலாம். சூப்பரான ஒரு பேட்ஸ்மேன். நம்பர் 5ல் கார்த்திக் சர்மா ஒரு யங்ஸ்டரை வாங்கியிருக்காங்க CSK, அந்த பொசிஷனுக்கு நல்லாவே சூட் ஆவார். நம்பர் 6ல் நம்ம சிவம் துபே இருக்கார். சூப்பராகவே ஒரு பவர் ஹிட்டரும் கூட, ஒரு ஃபினிஷர் ரோலுக்கு செட் ஆகக்கூடிய ஒரு பிளேயர்னு கேட்டிங்கன்னா நம்ம சிவம் டூபேவே கண்டிப்பாக சொல்லியே ஆகலாம். நம்பர் 7ல் பிரசாந்த் வீர் வருவாருங்க. அவர் ஒரு யங்ஸ்டரு, கண்டிப்பாக அவரும் அந்த ஆல்ரவுண்டர் பொசிஷன் தான். அவருக்கு அந்த ஃபினிஷிங் ரோல் கண்டிப்பாக முக்கியமான ஒரு பங்காகவே இருக்கும். நம்பர் 8ல் MS Dhoni நம்ம தலை கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
அவரோட வேலை என்னமோ அதை கண்டிப்பாக பண்ணிட்டு தாங்க போவார். இந்த சீசன் தான் கடைசி சீசன் அப்படிங்கிறது அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அவர் இந்த சீசன் முடிச்சுட்டு அவருக்கு ஒரு ஃபேர்வெல்லாக போகணும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயமாவே இருக்கும். அவருக்கு அந்த கப்பை ஜெயிச்சு இந்த வருஷம் கொடுப்பாங்களா CSK அணி, அதுக்கு ஓகேவான அணியா அப்படிங்கிறது நம்ம குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்பர் 9த்தில் பார்த்தீங்கன்னாக்கா அன்சுல் கம்போஜ் உள்ள வருவாருங்க, டீசெண்டான ஒரு பேசர். அதே மாதிரி நூர் அகமது ஒரு நல்ல ஒரு ஸ்பின்னரும் கூட, நிறைய விக்கெட்ஸ்லாம் எடுத்திருக்காரு. பர்பிள் கேப் லீடர் போல ரொம்ப ரொம்ப நாளாகவே நம்பர் 1 பொசிஷனில் இருந்தாருங்க போன வருஷம். நல்ல ஒரு பிளேயர் தான். அடுத்து நம்ம நேதன் எலிஸ் சூப்பரான ஒரு பிளேயர், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பேசுவோம் அப்படின்னு சொல்லுவாங்களே, அதை நேதன் எலிஸ் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து ஒரு இம்பாக்டாக நம்ம கலீல் அகமது உள்ள வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஓகேங்களா? That's a elevens bro CSK. பார்க்கலாம் எப்படி கொண்டு போகிறாங்க அவங்களோட அந்த பிளேயிங் லெவனை. ஓகேங்களா? சூப்பர் கிங்ஸோட லெவன்ஸ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த லெவன்ஸ் ஓகேவா? 2026இல் கப்படிக்கிறதுக்கு இந்த லெவன்ஸ் ஓகேவா, இல்லை வேறு எதுவும் பண்ணணுமா? இவங்க ஆக்ஷனில் எதுவும் மிஸ்டேக் பண்ணிட்டாங்களா அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எந்த ஸ்குவாடோட நீங்கள் ஈக்குவல் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரு ஈக்குவலான ஒரு ஸ்குவாடா, ஒரு ஆர்சிபி ஈக்குவலான ஒரு ஸ்குவாடா, ஒரு கேகேஆர், ஒரு எல்எஸ்ஜி, ஒரு எஸ்ஆர்ஹெச் அந்த மாதிரி அணிகளோட ஈக்குவல் ஸ்குவாடா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்களுக்குமே ஒரு பிளே ஆஃப் வாய்ப்புங்கிறதே கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியுது. ஏன்னா அவங்களோட இன்எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ருத்ராஜித், சாம்சன் அண்ட் நம்ம தலை தோனி, இவங்க மூணே பேர் தான் சொல்லி ஆகலாம். அண்ட் சிவம் டூபே ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பிளேயர் தாங்க. ஓகேங்களா? அவ்வளோதாங்க. நம்ம CSKயோட லெவன்ஸ் பார்த்துட்டோம். எப்படி இருக்க போகுது 2026 ஐபிஎல்லில் உங்களோட அணுகுமுறை எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். That's a video guys. Okay guys, video பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கான்செப்ட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்கள் கிரிக்கெட் தமிழ் விஜய்.